Junga Kerala lottery யில் நாம் இன்னைக்கு நேற்று லைவ் மாதிரியே தான் பார்க்க போகிறோம். நேற்று லைவ் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எட்டாம் தேதி லைவ் போட்டோம். இன்றைக்கி ஒன்பதாம் தேதி. ஸோ ஒன்பதாம் தேதி Junga Kerala lottery. நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? நானூற்றி இருபத்தி மூணு ஸ்ரீ சக்தி செவ்வாய்க்கிழமை வார ரிசல்ட்டு, மாத ரிசல்ட்டு, வருட ரிசல்ட்டு. ஓகே, ஸோ இந்த ரிசல்ட்டுக்காக நாம் எதிர்பார்த்தது என்னென்ன கெஸிங் வருமோ அந்த கெஸிங் எல்லாம் அடுத்த டே நெக்ஸ்ட்டு நானூற்றி இருபத்தி மூணு ஸ்ரீசக்தி செவ்வாய்க்கிழமை ஒன்பது ஜூலை. ஓகேங்களா? இதில் தான் நம்ம கெஸிங் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வாரத்தில் வீக்லி அடித்த ரிசல்ட்டு எல்லாமே வச்சு ஒரு சூப்பரான ஒரு கெஸிங் எடுத்து நல்ல பிரமாதமான ஒரு கெஸிங்கை நம்ம கொடுக்க போகிறோம். கொடுத்து பல பல கெஸ்ஸிங்லேருந்து நம்ம எடுக்க போகிறோம் நண்பர்களே. Welcome back to Junga Kerala lottery. நம்ம ஜுங்கா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ முந்நூற்றி முப்பத்தி ஒன்று இங்கே ஆறு எட்டு அஞ்சு ஒன்று நாலு ஒன்பது. ஓகேங்களா? இதுபடி தான் இப்போ கெஸிங் போயிட்டுருக்கு. ஸோ முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு அந்த வீக்கில் அடுத்த நாள் மூணு மறுபடியும் டபுள்ஸ் அடிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ மூணு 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 இதுக்கு ரெண்டு டைம் அடிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கு நாம் என்ன மாதிரி எடுக்கணுங்கிறத பார்க்கலாம் வாங்க. நேற்று இதை வச்சு தான் நம்ம கெஸிங் எடுத்தோம். B board, C board, A போர்டுன்னு. இன்னைக்கு இன்னைக்கு அதே போல் தான் ஏ பி சி. ஓகேங்களா? மூணு ஏழு ரெண்டு ஒன்று ஒன்பது ரெண்டு ஒன்பது ரெண்டு ஆறு எட்டு ரெண்டு எட்டு ஒன்று ஒன்று எட்டு ஒன்று இப்படி எட்டு ஒன்று ஒன்று ஒன்பது இங்கே ஒன்று ஒன்பது. ஸோ எட்டு ஆறு ஒன்பது எட்டு ஆறு எட்டு ஆறு ஏழு ரெண்டு ஒன்பது. ஸோ அடுத்து மூணு மூணு ஒன்று. ஸோ இப்படி தான் அடிச்சிருக்காங்க. ஓகேங்களா?
ஒன்று ஒன்பது ஒன்பது ஒன்று ஆறு எட்டு ஆறு எட்டு எட்டு ஆறு எட்டு ஆறு எட்டு ஏழு ஏழு ரெண்டுக்கு வரல, எட்டு ஆறுக்கு ஆறு எட்டு வந்துடுச்சு, ஏழு மூணு ஏழு திரும்ப இங்கே மூணு மூணு. அப்போ நமக்கு ஏழு வருமா அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ நம்ம Junga kerala lottery சேனலில் சி போர்டு பி போர்டு, இந்த பி போர்டில் மூணு பெண்டிங்கில் இருந்துச்சு. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், பி போர்டில் மூணு வரல, மூணு வரல. ஸோ அதனால் ஏவில் ஒரு மூணு வந்ததுனால இங்கே பாருங்கள், நேற்று நான் எடுத்து கொடுப்பேன் பி போர்டு மூணு, பி போர்டு மூணு மூணு ஆயிருக்கு. ஓகேங்களா? நாம் எடுத்து கொடுக்கறதுல இங்கே பி மூணு வராதனால இங்கேயும் ஏவில் மூணு எடுத்துக்கிட்டோம். ஓகேங்களா? அப்போ இங்கே பெண்டிங் மூணு ஒன்று ஒன்பது ஆறு எட்டு எட்டு ஏழு மூணு நாலு அஞ்சு ஜீரோ ரெண்டு. ஓகேங்களா? ஜீரோ நாலு அஞ்சு அவ்வளோதான். ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. ஓகே, இதுலேயும் சைபர் நாலு அஞ்சு, சீல ஜீரோ மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, இங்கே மூணு மூணு இங்கே ஒரு எட்டு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அடித்தது ஒன்று ஒம்பது ரெண்டு மட்டும்தான். சியில் இதுவரை அடித்தது ஒன்று ரெண்டு ஒன்பது ஒன்பது ரெண்டு ஒன்று மட்டும்தான் இது வரைக்கும் அடித்தது. வேறு நம்பர் எதுவுமே வரல. இது ரெண்டு டைம், இது ரெண்டு டைம், இது நாலு டைம். ரெண்டு நாலு ஒன்று ரெண்டு ஒன்பது நாலு ஆறு எட்டு நாலு. ஸோ அடுத்து நமக்கு ஒன்பதாவது நாள். ஓகேங்களா? ஒன்பதாவது நாளில் என்ன கெஸ்ஸிங் வரும்னு பார்க்கணும். இப்போ இந்த நம்பருக்கு இப்படி, இந்த நம்பருக்கு இப்படி, இந்த நம்பருக்கு இப்படி, எதுலேயும் உள்ள ரூட்டு போட்டு நம்பரை கரெக்டாக எடுக்கணும். ஓகேங்களா? ஏ பி சி நாலு மூணு நான் கொடுத்துருக்கிறது அஞ்சு நாலு எட்டு இப்படி கொடுத்துருக்கேன். சைபர் அஞ்சு மூணு, சைபர் அஞ்சு நாலு, ரெண்டு அஞ்சு ஆறு, இப்படி மாற்றி மாற்றி எந்த கெஸ்ஸிங் வேணாலும் வரலாம். ஓகேங்களா? அதே மாதிரி Kerala lottery A to Z ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கேஎல் ஃபாலோ பண்ணுறீங்க, இதை ஃபாலோ பண்ணலாம். Dear lottery A to Z ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகேங்களா? இதை ஃபாலோ பண்ணலாம். ப்ளே ஸ்டோரில் நம்மளோட ஆப் இருக்குது. ஓகேங்களா? மக்கள் ஆதரவு கொடுத்தா அதிலேருந்து நம்ம தொடங்கலாம். இதில் எந்த ஆப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், இந்த ஆப்பு தான் நம்மளுடைய ஆப்பு. ஓகேங்களா? இதை இன்ஸ்டால் பண்ணிக்கிங்க. இன்ஸ்டால் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இன்ஸ்டால் பண்ணிக்கிட்டிங்கன்னா நமக்கு இதோடைய ஆப்பு எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி இதுலேயே டியருக்குன்னு தனியாக இருக்குது. இதில் பாருங்கள், இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு டியர் lottery ரெண்டாவதாக இருக்குது. இதையும் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இதில் இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆப்பு. ஓகேங்களா? இந்த ரெண்டு ஆப்பும் பார்த்துக்குங்க. இதுவும் இதுவும் ஜுங்காவுடைய ஆப்பு ப்ளே ஸ்டோரில் ப்ளே ஸ்டோரில் இருக்குது. ஸோ டவுன்லோடு பண்ணிக்கோங்க. கச்சிதமான கெஸ்ஸிங் கச்சிதமாக நம்ம வந்து கொடுப்போம். ஸோ பெண்டிங் இவ்வளோ இருக்குது. இந்த பெண்டிங்கில் வச்சு நம்ம சார்ட்டில் எழுபத்தி மூணு, எழுபத்தி ரெண்டு, இருபத்தொம்போது இதெல்லாம் எப்படி எடுத்திருக்காங்க. செல்வகுமார், ஆமாம் செல்வகுமார், நீங்கள் நேற்று சொன்னீங்கன்னு நினைக்கிறேன். முப்பத்தி மூணு பதினெட்டு வரும்னு கெஸ்ஸு, ஆனால் வந்தது எண்பத்தி மூணு முப்பத்தொன்று. சரியா போச்சு. நம்பர் எடுத்ததெல்லாம் ஓகே. ஸோ ஆனால் எடுத்தது அந்த மாதிரி கெஸ்ஸிங் வரல. ஓகேங்களா? ஆனால் சூப்பரான ஒரு கெஸ்ஸிங் தான், நல்ல கெஸ்ஸிங், தரமான கெஸ்ஸிங்கு. ஸோ இதே போல் மீண்டும் மீண்டும் எடுங்க. அதே மாதிரி நம்மளோட ஆப்பை பாருங்கள், நான் வந்து வீடியோவில் காமிச்சிருக்கேன், அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கங்க. ஓகேங்களா? அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டிங்கன்னா டெய்லியுமே உங்களுக்கு நல்லது ஒரு வெற்றி, நல்லது ஒரு கெஸ்ஸிங் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த சார்ட்லேருந்து எதுன்னு எடுக்க முடியுமான்னு பார்க்குறோம். ஓகேங்களா?
கணபதி கணபதி ஹாய் அண்ணா, நாளைக்கு பிசி என்ன வரும்னு சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இன்றைக்கி மூணு வந்துருச்சு, முந்நூற்றி முப்பத்தி ஒன்று. அதுக்கப்புறம் இருக்குது நமக்கு ஜீரோ ரெண்டு ஒன்று. ஸோ ஜீரோ இங்கேயும் ஜீரோ இருக்குது. ஜீரோக்கு பவர் அஞ்சு. ஓகேங்களா? ஒன்று நாளைக்கு ஜீரோ வரணும், இல்லைன்னா அஞ்சு வரணும் கண்டிப்பாக. நாளைக்கு ஜீரோ ஜீரோ வரணும், இல்லை அஞ்சு வரணும். கண்டிப்பாக இந்த ரெண்டில் நாளைக்கு ஏதோ ஒன்று வந்தே தான் ஆகணும். ஓகேங்களா? பிசியில் முப்பத்தி ஒன்று அப்படின்னா ஸோ நாளைக்கு நமக்கு சான்ஸு தொண்ணூத்தொம்பது பதினஞ்சு அல்லது தொண்ணூத்தொம்பது பத்து அறுபத்தொம்போது பத்து கூட அடித்து பார்க்கலாம் சி போர்டில். ஸோ இந்த பேட்டர்னில் இருக்கிறது பிரகாஷ் சி ஏபிசி நம்பர் சொல்லுங்கண்ணா. ஏபிசி நம்பர் அதுதான் நான் நண்பா எடுத்துகிட்ருக்கேன். நீங்களும் நம்முடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லியுமே நல்லது ஒரு நாளைக்கு லைவ் எப்போ வருவீங்க சொல்லுங்கள். டெய்லியும் ஒம்பதரை மணிக்கு லைவுக்கு ஸ்டாண்டர்டாக வந்துடுங்க. ஒன்பது மணிக்கு ஸ்டாண்டர்டாக வாங்க. டெய்லியுமே நம்ம வந்து நம்மளுடைய லைவை நம்ம தொடங்கி போடுவோம். ஓகேங்களா? டெய்லியுமே நம்மளுடைய இதை நம்ம வாங்க, டெய்லியும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஆல்போர்டில் ஏழு வருமா? ஸோ ஏழும் வந்து நான் நேற்று கன்ஃபார்மாக எடுத்தேன். ஏழுக்கு வந்து ஏழு ஏழு ரெண்டு ஒன்பது வந்திருக்கு. ஓகேங்களா? ஏழு ரெண்டு ஒன்பது. இந்த எழுபத்தி ரெண்டு திரும்ப இருபத்தி ஏழாக வந்திருக்கணும், பட் இதுதான் வந்துருச்சு. ஸோ இந்த முப்பத்தேழு எழுபத்தி மூணா வேணால் வரலாம். இந்த எழுபத்தி மூணு. ஓகேங்களா? அப்போ இந்த ஏழு இந்த மூணு. ஓகேங்களா? இந்த மூணுக்கு ஒன்று குறைச்சா ரெண்டு, அப்படி அஞ்சு வச்சா ஐநூற்றி எழுபத்தி மூணு. ஓகேங்களா? அப்படி வருமானு பாருங்கள். ஓகேங்களா? அதுவும் ஒரு சான்ஸ் இருக்குது. ஐநூற்றி எழுபத்தி மூணு. ஸோ அப்போ நம்மளுடைய கணக்கு பார்த்தா நாலு அஞ்சு ஏழு மூணு, அப்புறம் ஒன்பது அஞ்சு செவன் ஜீரோ, அப்புறம் தொண்ணூற்றி அஞ்சு நாற்பத்தி எட்டு, இந்த மாதிரி ஃபோர் டிஜிட் இந்த மாதிரி நம்பர் சான்ஸ் இருக்குது. Nine five four eight, nine five seven zero, nine five seven three. மூணு திரும்ப, ஏன்னா நீங்கள் டபுள்ஸ் ரெண்டு மூணு வந்ததுனால நாளைக்கு சியில் மூணு வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? நாளைக்கு சியில் மூணு மூணு வர அதிக வாய்ப்பு.
மூணுக்கு ஏழு எடுங்க, கண்டிப்பாக ஏழு வரும். ஸோ பிசி சான்ஸ் எழுபத்தி மூணு நம்ம வீடியோவிலையும் காமிச்சிருக்கோம். பிசி சான்ஸ் எழுபத்தி மூணு, அறுபத்தி மூணு, ஐம்பத்தி மூணு, ஜீரோ மூணு. ஸோ இந்த பிசி சான்ஸ் அதிகமாக வைங்க. லாஸ்ட்டாக ஜீரோ மூணு. ஓகேங்களா? எழுபத்தி மூணு, அறுபத்தி மூணு, ஐம்பத்தி மூணு, ஜீரோ மூணு. இந்த மூணாம் இதில் வரத்துக்கு நீங்களை அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மூணு மூணு ஒன்று அடித்து, இந்த ஒன்றுக்கு கீழே மூணு அடித்து, ஏழு அடித்து, இப்படி அஞ்சு அடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. இந்த பிசியில் எழுபத்தி மூணு. ஏன் இந்த பிசியில் எழுபத்தி மூணு சொல்கிறேன்னா பாருங்கள், இந்த எழுபத்தி மூணு. ஓகேங்களா? இந்த பெண்டிங்கில் இருக்கிற எழுபத்தி மூணு கண்டிப்பாக நாளைக்கு வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த மூணு மூணு அடிச்சுட்டாங்க, அடுத்து ரெண்டு ரெண்டு ஏழு ஏழு, அது எந்த சான்ஸில் வரும்னு வெயிட் பண்ணிகிட்டே இருங்க. ராஜபாண்டி ஹாய் ஜி அப்படிங்கிறாரு. ஹாய் ஜி ராஜபாண்டி, சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன கெஸ்ஸிங் தோணுது, என்ன உங்களுக்கு எடுக்கணும்னு தோணுதோ, எல்லாம் எதுவாக இருந்தாலும் சொல்லலாம். ஓகேங்களா? டெய்லியுமே அடுத்தடுத்து அடுத்தடுத்து நமக்கு வின்னிங் கொடுத்துட்டே வரோம். ஸோ நாளைக்கும் சரி நம்மளுடைய கெஸ்ஸிங் இதை ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி இதுதான் நம்மளுடைய ஆப்பு. ஓகேங்களா? Kerala lottery A to Z ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி தான் நான் வந்து கெஸ்ஸிங் போடுவேன். ஓகேங்களா? Prediction, result, chart, guessing, winning proof எல்லாமே இதிலே இருக்கும். அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா டியர் சோக்கு சோக்கு வந்து இதில் நான் போடுவேன். ஓகேங்களா? ப்ரிடிக்ஷனு, ரிசல்ட்டு ஒரு மூணு பிஎம்மு, ஒன்று பிஎம்மு, ஆறு பிஎம். ஸோ லோகோ இந்த மாதிரி தான் இருக்கும். உள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து நாளைக்கு இதில் பெஸ்ட்டான ஒரு கெஸ்ஸிங் நான் எல்லாத்துக்கும் தரேன். ஸோ ப்ளே ஸ்டோரில் போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுதான் இதுதான் என்னுடைய ஆப்பு பயா. ப்ளே ஸ்டோரில் dear lottery A to Z ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகேங்களா? இதில் போய் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி Kerala லாட்ரிக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த லோகோ. ஓகேங்களா? Kerala lottery A Z A to Z ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகேங்களா? இது ஒரு பயோ, அது ஒரு பயோ. இந்த ரெண்டுலேயும் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜுங்காவுடைய சேனல் தான் வரும். ஸோ நான் ரெண்டாந்தேதிக்கு அப்புறம் அந்த கெஸ்ஸிங் நான் போடலை. ஓகேங்களா? ரெண்டாந்தேதிக்கு அப்புறம் எனக்கு என்றைக்கெல்லாம் கன்ஃபார்ம் கெஸ்ஸிங்காக வருதோ அன்றைக்கி தான் அந்த ஆப்பில் நான் ப்ளே ஸ்டோரில் போடுவேன். ஸோ டெய்லியுமே போடுவேன், செக் பண்ணிகிட்டே இருங்க. பட் நல்லா கன்ஃபார்மாக ஃபோர் டிஜிட்டு த்ரீ டிஜிட்லாம் அடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதில் நான் போட்டு விட்ருவேன். ஏன்னா ஒருத்தருக்காக போடக்கூடாது. நம்ம மக்கள் எல்லாரும் யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, இதில் இருக்கிறவங்க, ப்ளே ஸ்டோரில் இருக்கிற ஆப்பில் இருக்கிறவங்க எல்லாருமே தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நான் மொத்தமாக தான் போட்டு வைப்பேன். ஸோ எல்லாருமே பாருங்கள், நம்மளுடைய ஆப்பை பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி இருக்கும். ஓகேங்களா? சீரந்தன் வசந்தி முந்நூற்றி மூணு வருங்களா அப்படிங்கிறாங்க. முந்நூற்றி மூணு. ஸோ டபுள்ஸ் இன்றைக்கி தான் மூணு வந்திருக்கு. ஸோ திரும்பவும் மூணு வருதுங்கிறது டவுட்டு தான். ஓகேங்களா? அதை மட்டும் பார்க்கலாம். இன்னும் பிசியில் ஐம்பத்தி நாலு அடிக்கவே இல்லை. இந்த நாலுங்கிற நாலுங்கிற சாப்டர் உள்ளே வரவே இல்லை. அதெல்லாம் யோசித்து தான் கொஞ்சம் நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் தொடர்ந்து தொடர்ந்து நம்மளுடைய சேனல் நம்ம வந்து பார்த்துக்கிட்டே இருங்க. ஐநூற்றி முப்பது முந்நூற்றி எண்பத்தெட்டு டபுள்ஸ். ஓகேங்களா? பிரகாஷ் நானூற்றி நாற்பத்தி மூணு ஓகே வரணும். நானூற்றி நாற்பத்தி மூணுங்கிறதும் பார்த்திங்கன்னா நான் வந்து எழுபத்தி மூணு இது பண்ணுறேன். ஸோ அந்த நாலு திரும்ப டபுள்ஸ் முப்பத்தி மூணுக்கு நாற்பத்தி நாலாக கூட வரத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இங்கே பாருங்கள், நானூற்றி எழுபத்தி எட்டு நானூற்றி ஐம்பத்தாறு. ஏன்னா சீல எட்டும் பெண்டிங் தான். இது ஐம்பத்தி நாலு எழுபத்தெட்டாக கூட ஃபாலோ பண்ணுங்க, ஒரு சான்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா இருபத்தொம்போதுக்கு எழுநூற்றி இருபத்தி ஒன்பதுக்கு திரும்ப வந்து அடிக்கிறதுக்கு நமக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? சரி, ஓகே, நம்மளுடைய கெஸ்ஸிங்கும் ஓகே. ஸோ லைவில் இது வரைக்கும் பார்த்துட்டிங்க. மறுபடியும் நாளைக்கு இதே மாதிரி உங்களுக்கு நான் கெஸ்ஸிங் முடிச்சுட்டு ஒரு லைவ் போடுறேன். ஸோ வின்னிங் வரும், கண்டிப்பாக வின்னிங் வராமல் இருக்காது. ஸோ ரெகுலராக நம்மளுடைய கெஸ்ஸிங்கை ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளுடைய ஜுங்கா சேனலுக்கு பெரிய சப்போர்ட்டை கொடுங்க. ஓகேங்களா? மீண்டும் நல்லதொரு கெஸ்ஸிங்கோடு நம்மளுடைய ஆப்பிலையும் செக் பண்ணிக்கோங்க. நல்லதொரு கெஸ்ஸிங்கோட நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பா.